வணக்கம். இந்த பதிவு 8ஆம் வகுப்பில் இருக்கிற சொற்பொருள் மற்றும் கலைச்சொல்லிருந்து ஒரு டெஸ்ட் பதிவு தான் பார்க்க போகிறோம். தேர்வு நோக்கில் இந்த பதிவு இருக்குது. நீங்கள் 8ஆம் வகுப்பில் இருக்கிற கலைச்சொல் அறிவோம் சொற்பொருள் படிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பதிவை அட்டன் பண்ணுங்கள். இது 4 ஆப்ஷனோட கேள்வியாக இடம்பெறும். 50 வார்த்தைகள், 50 வார்த்தைகளும் 50 கேள்விகளாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு 50 வார்த்தைகளை நினைவு கொண்டு வர ஒரு முயற்சி தான். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு 10 நிமிடத்தில் முடிஞ்சிடும். வாங்க பார்க்கலாம். பிணி என்பது என்ன? மகிழ்ச்சியா, வாழ்வா, துன்பமா, செருக்கா? இந்த 4 வார்த்தைகளை பார்க்கும்போதே பிணி அப்படிங்கிறதுக்கு என்ன அப்படின்னு தெரிய வந்தால் நீங்கள் எந்த கேள்வி வேணால் எப்போ பிணிங்கிற வார்த்தை வந்தாலும் உங்களுக்கு ஆன்சர் வரும். அதனால தான் சொல்கிறேன், பிணி அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் துன்பம். திரியோக மருந்து என்பதன் பொருள் என்ன? ஒரு வகை மருந்து, 3 யோக மருந்து, வலிமை தரும் மருந்து, பழமையான மருந்து. இதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே 8ஆம் வகுப்புல இருக்கிற வார்த்தைகள் தான். 8ஆம் வகுப்பு செய்யுள்ள எந்த மாதிரி பொருளில் வருதோ அதே பொருள் தான் இங்கே இடம்பெறும். அதை மனப்பாடம் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி. திரியோக மருந்து அப்படிங்கிறது திரினா 1 2 3 3ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 யோக மருந்து. ஓர்தல் என்பதன் பொருள் தெளிவு, நல்லறிவு, தெப்பம், தெய்வம். ஓர்தல் அப்படிங்கிறது நல்லறிவு. தெளிவு என்பதன் பொருள் என்ன? தெளிவுனா என்ன? குழப்பமா, நற்காட்சியா, துன்பமா, குற்றமா? தெளிவுனா நற்காட்சி. பிறவார் என்பதன் பொருள் பிறக்க மாட்டார், பிறந்து வாழ்பவர், மாறுபாடு அடையார். பிறவார் அப்படின்னா பிறக்க மாட்டார். நித்தம் நித்தம் என்பதன் பொருள் நித்தம் நித்தம் பேணுவாயேல் அப்படிங்கிற கவிமணி பாடலில் வர்ற வார்த்தை இது. ஒரு முறை, நாள்தோறும், சில நேரம், மாதம் ஒரு முறை. நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும்னு அர்த்தம். வையம் என்பதன் பொருள் என்ன? வயது, உலகம், பொறுப்பு, இடம். வையம்னா உலகத்தை குறிக்கும். மட்டு என்பதுக்கு ஆன்சர் என்ன பாருங்க. முடிவா, அளவா, அழகா, வலியா? மட்டுன்னா என்ன பொருள்னா அளவு. மட்டுக்குணவை உண்பாயேல் அப்படின்னு கேட்டிருப்பாரு, அப்படின்னு சொல்லியிருப்பாரு கவிமணி. மட்டுன்னா அளவு. பேணுவாயேல் என்பதன் பொருள் பாதுகாத்தலா, பயிரிடுதலா, சேமிக்கிறதா, மலைப்பகுதியா? பேணுவாயேல் அப்படிங்கிறதுக்கு பாதுகாத்தல்னு அர்த்தம். சுண்ட என்பதன் பொருள் 10வது கேள்வி. சுண்ட அப்படிங்கிறதுக்கான என்ன பொருள் கேட்டிருக்காங்க? குறைவாகவா, சீராகவா, நன்கு இல்லை மிதமாக? ஆன்சர் கண்டுபிடிங்க. சுண்ட அப்படின்னா நன்கு. 11வது கேள்வி பொறுத்துக கேள்வி. தடம், அகம்பாவம், கலன், முற்ற. இதுக்கான பொருள் பியில் இருக்கு. செருக்கு, ஒளிர, அடையாளம், அணிகலன். தடம் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் என்ன? இதில் தான் இருக்க ஆன்சரு. ட்ரை பண்ணுங்கள். தடம் அப்படின்னா அடையாளம், அகம்பாவம் அப்படின்னா செருக்கு, கலன் அப்படின்னா அணிகலன், முற்ற அப்படின்னா ஒளிர. முற்றனா ஒளிர, கரெக்டு. தடம்னா அடையாளம், அகம்பாவம்னா செருக்கு, கலன்னா அணிகலன், முற்றனா ஒளிர. திட்டும் முட்டும், திட்டும் முட்டும் பட்டிடுவாய் அப்படின்னு வரும் பாடலை. திட்டும் முட்டு என்பது எதை குறிக்கும்னா சந்தோஷமா, தடுமாற்றமா, விளக்கமா, அடையாளமா? திட்டும் முட்டும்னா தடுமாற்றம்.
பண் என்பதன் பொருள் இசை, வழி, நாவல், வரி. பண் என்பது இசையை குறிக்கும். இசைனா புகழை குறிக்கும், பண்ணுனா இசையை குறிக்கும். 3 சுழின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கனகச்சுனை என்பதன் பொருள் நீர்வீழ்ச்சி, பொன்வண்ண நீர்நிலை, மணல், கடல், குளம். கனகச்சுனை என்பது பொன்வண்ண நீர்நிலையை குறிக்கும். மத வேலங்கள் என்பதன் பொருள் என்ன? காட்டு யானைகள், சிறு யானைகள், மத யானைகள், வெண் யானைகள். மத வேலங்கள் என்பது மத யானைகளை குறிக்கும். மத வேலங்கள் என்பது மத யானைகளை குறிக்கும். அடுத்து முரளும் என்றால் என்ன? அழும், சிரிக்கும், முழங்கும், தூங்கும். முரளும் அப்படிங்கிறது முழங்கும், வண்டுகள் முழங்கும். முரளும்னா முழங்கும். பலவே என்பதன் பொருள் என்ன? பழமையான பயிர், முதிர்ந்த மூங்கில், மெதுவான மரம், பழுப்பு மரம். பலவே அப்படின்னா முதிர்ந்த மூங்கில தான் வந்து பலவேன்னு சொல்கிறோம். அலர்ந்தவர்னா என்னங்க? அளந்தவர் அப்படின்னா என்ன? பயணிகளா, வறியவரா, வீரர்களை சொல்லுவாங்களா, இல்லை அரசர்களை சொல்லுவாங்களா? அலர்ந்தவர்னா யாருன்னா வறியவர் தான் வந்து அலர்ந்தவர்னு சொல்லுவாங்க. கிளை அப்படின்னா மரமா, வேரா, உறவினரா, துணையா? கிளை அப்படிங்கிறது அந்த பாடலில் உறவினரை குறிக்கும். செராமை என்பதன் பொருள் வெறுக்காமையா, நெருக்கமா, அடக்கமா, அறிந்து கொள்வதா? செராமை அப்படின்னா வெறுக்காமை. பேதையர் என்பது யாரை குறிக்கும்? பேதையர்னா வீரர்களை பேதையர்னு சொல்லுவோமா, அறிவற்றவங்களை சொல்லுவோமா, சிறியவர்களை சொல்லுவோமா, நட்புள்ளவர்களை பேதையர்னு சொல்லுவோமா? யாரை பேதையர்னு சொல்லுவோம்? அறிவற்றவர்களை பேதையர்னு சொல்லுவோம். நோன்றல் என்பதன் பொருள் நிறைவு, பொறுத்தல், துறப்பு, சிரமம். நோன்றல் அப்படிங்கிறது பொறுத்தல். நோன்றல்னா பொறுத்தல். மறாமை என்பதன் பொருள் என்ன? நினைவு போதாமை, நினைவு போதாமை, மறவாமை, கவலை, சிந்தனை. மறாமை அப்படின்னா மறவாமை. போற்றார் என்பதன் பொருள் என்ன? நட்பினர், பகைவர், ஆவலார், ஆதரவாளர். போற்றார் அப்படிங்கிறவர் பகைவரை தான் போற்றார்னு சொல்லுவோம். பொறை என்பதன் பொருள் பொறுமையா, பயமா, சுருதியா, பழக்கமா? பொறை என்பது பொறுமையை குறிக்கும். நீங்கள் 10 நிமிஷமுமே அட்டன்டிவாக அந்த வார்த்தையை மனசில் கொண்டு வரும்போது தான் அது உங்கள் மனசில் பதியும். கேட்குறதுனாலையோ பார்க்கறதுனாலையோ பதிஞ்சிடாது. உங்கள் பல் புலனும் இதில் இருக்கணும். உங்கள் ஃபுல் ஃபுல் கவனமும் இதில் இருக்கும்போது தான் அது உங்கள் நினைவுக்கு வரும். வாரி பொறுத்துக்கு அடுத்து காலம் ஏ காலம் பி. வாரி, எஞ்சாமை, முட்டாது, ஒட்டாது. இது அப்படியே கேட்டிருந்தாங்க நிறைய கொஷினில். தமிழில் இந்த மாதிரி வார்த்தைகளை கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா இந்த வார்த்தைக்கும் பொருளுக்கும் தொடர்பு இல்லை. வாரி அப்படின்னா என்ன, எஞ்சாமைன்னா என்ன, முட்டாதுன்னா என்ன, ஒட்டாது அப்படின்னா என்னன்னு கண்டுபிடிங்க. ஆன்சர் தெரியுதா பாருங்கள். ஆன்சர் வாரி அப்படின்னா வருவாய், எஞ்சாமை அப்படின்னா குறைவின்றி, முட்டாது அப்படின்னா தட்டுப்பாடின்றி, ஒட்டாது அப்படின்னா வாட்டமின்றி. நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக ஆன்சர் பண்ணுறீங்க, நான் அதுக்குள்ளே ஆன்சர் சொல்லிடுறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் முயற்சி தான் உங்களை கொண்டு போய் வெற்றி அடைய வைக்கும். நான் எவ்வளவு தான் கத்தி சொல்லி கொடுத்தாலும், நீங்கள் எத்தனை தான் வீடியோ பார்த்தாலும் உங்களோட முயற்சி இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். வைகுக என்பதன் பொருள் என்ன? அடுத்தவங்க ஆன்சர் சொல்லுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, நீங்களே ஆன்சரை சொல்லுங்கள்.
வைகுக என்பதன் பொருள் என்ன? செல்லுக, தூங்குக, தங்குக, மறைக்குக. வைகுக என்பது தங்குக. அதே மாதிரி ஒவ்வொரு கேள்வியை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் புக்கில் அது எந்த புக்கில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற கேள்வி உங்கள் மைண்டுக்கு வரணும். அப்போ தான் நீங்கள் நிறைய தடவை புக்கை எடுத்து எடுத்து பார்ப்பீங்க. படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு அது வரும். ஓதை என்பதன் பொருள் ஒளி, ஓசை, இடிப்பு, நீர். ஓதை என்பது ஓசையை குறிக்கும். வெறியி என்பதன் பொருள் என்ன? போரிட்டவரா, அஞ்சியா, செல்லாதவரா, மறந்தவரா? வெறியி என்பதன் பொருள் என்ன அப்படின்னா அஞ்சி. வெறியி அப்படின்னா அஞ்சி. யானர் என்பதன் பொருள் முதியவர், புது வருவாய், காவலர், நண்பர். யானர் என்பது புது வருவாயை குறிக்கும். மரளி என்பதன் பொருள் என்ன? உயிர், செருப்பு, காலன், ஊர். மரளி என்பது காலனை குறிக்கும். வலிவர் என்பதன் பொருள் என்ன? வழிகாட்டுபவர், நடப்பவர், நழுவி ஓடுபவர், எதிர்ப்பவர். வலிவர் கலிங்கத்து பரணியில் வர வார்த்தை இது. வலிவர் அப்படின்னா நழுவி ஓடுவர். கரி என்பதன் பொருள் கருப்பு, யானை, நரி, காடு. கரி என்பது யானையை குறிக்கும். பிலம் என்பதன் பொருள் என்ன? பள்ளத்தாக்கு, மரம், மலை குகை, ஆற்றுக்கரை. பிலம் என்பதன் பொருள் மலை குகையை குறிக்கும். பொறுத்துக. பாகம் 1, பாகம் 2. சிறுதானியங்கள், மரபணு, பட்டயக்கணக்கர், ஒவ்வாமை. பட்டயக்கணக்கர் லாஸ்ட் கொஷினில் கேட்டிருந்தாங்க 2024. பட்டயக்கணக்கருக்கான ஆங்கில வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சாரி, ஆடிட்டர்னு கொடுத்துட்டு தமிழில் ஆப்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா பாருங்கள். சிறுதானியங்கள்னா என்ன, மரபணுனா என்ன, பட்டயக்கணக்கர்னா என்ன, ஒவ்வாமைனா என்ன? ஆன்சர் பார்க்கலாம். சிறுதானியங்கன்னா மில்லட்ஸ், மரபணுனா ஜீன், பட்டயக்கணக்கர்னா ஆடிட்டர், ஒவ்வாமை அப்படின்னா அலர்ஜி. நிறுத்தற்குறி என்பதன் தமிழாக்கம் என்ன? சென்டென்ஸா, பேராகிராஃபா, பஞ்சுவேஷனா, ப்ரொனன்சியேஷனா? நிறுத்தற்குறி பஞ்சுவேஷன். மொழிபெயர்ப்பு என்பதன் பொருள், அதாவது தமிழை ஆங்கில மொழிபெயர்ப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. டிரான்ஸ்லேஷன், எக்ஸ்பிரஷன், இன்டர்பிரேஷன், லிட்ரேச்சர். மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது டிரான்ஸ்லேஷன். அணிகலன் என்பதன் ஆங்கில சொல் ஸ்கல்ப்சர், டிசைன், ஆர்னமெண்ட், த்ரெட். அணிகலன்னா என்ன? ஆர்னமெண்ட். அணிகலன்னா ஆர்னமெண்ட். விழிப்புணர்வு என்பதன் ஆங்கில சொல் செலிப்ரேஷன், என்டர்டைன்மெண்ட், அவேர்னஸ், இன்டெலிஜென்ஸ். விழிப்புணர்வு என்பதன் ஆங்கில சொல் அவேர்னஸ். திறமை என்பதன் ஆங்கில சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. பவரா, டேலண்டா, ஸ்ட்ரென்த்தா, ப்ராக்டிஸா? திறமை அப்படின்னா டேலண்ட்டு. சீர்திருத்தம் என்பதன் ஆங்கில சொல் அக்ரிமெண்ட், ரெவல்யூஷன், ரீஃபார்ம், அப்போசிஷன். சீர்திருத்தம் என்பதன் ஆங்கில சொல் ரீஃபார்ம். கைவினை பொருட்கள் என்பதன் பொருள் மெஷின்ஸ், வெப்பன்ஸ், கிராஃப்ட், டாய்ஸ். கைவினை பொருட்கள் கிராஃப்ட். அடுத்து பின்னுதல் அதுக்கான ஆங்கில வார்த்தை என்னன்னு கண்டுபிடிங்க. டைலரிங்கா, வேவிங்கா, நைட்டிங்கா, எம்ப்ராய்டரியா? பின்னுதல் என்பதற்கான ஆங்கில சொல் நைட்டிங்.
புல்லாங்குழல் என்பதன் பொருள் ட்ரம்மா, ஃப்ளூட்டா, பெல்லா, ஹானா? புல்லாங்குழலுக்கு ஆங்கில சொல் ஃப்ளூட். சரியான இணையை தேர்வு செய்க. கொம்புக்கு என்ன சரியான இணைன்னு கேட்டிருக்காங்க. கொம்புனா லீஃபா, கொம்புனா ட்ரம்மா, கொம்புனா ஹானா, கொம்புனா ஸ்ட்ரிக்கா? எதுன்னு கண்டுபிடிங்க. சரியான இணை எதுனா சி தான் சரியான இணை, கொம்பு ஹான். 46. கீழ்கண்டவற்றில் சரியான இணை சொற்களை தேர்வு செய்க. ரெண்டு வார்த்தைகள் கொடுத்துட்டு அதை தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. முரசு ரீடிங்கா, கைவினைஞர்கள் சிங்கரா? முரசுக்கும் கைவினைஞர்களுக்குமான ஆங்கில வார்த்தையை கண்டுபிடிக்க போகிறோம். முரசுனா ட்ரம்மா, கைவினைஞர்கள்னா ஆர்டிஷியனா? முரசுனா லேம்பா, கைவினைஞர்கள்னா டீச்சரா? முரசுனா வாய்ஸா, கைவினைஞர்னா எக்ஸ்பர்ட்டா? இதில் எது சரின்னு கண்டுபிடிங்க. ஆன்சர் முரசுனா ட்ரம்மு, கைவினைஞர்னா ஆர்டிஷியன். அடுத்து பொருத்துக. பொருத்துக கூடை முடைதல், சடங்கு, நூல், தையல். த்ரெட்டு, ஸ்டிச்சு, பேஸ்கெட்ரி, ரைட்டு. இதில் எது சரியான இணை அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். ஆன்சர் சரியான விடை வந்து பி. சிக்கு வந்து கூடை முடைதல் வந்து பேஸ்கெட்ரி, சடங்கு வந்து ரைட்டு, நூல்னா த்ரெட்டு, தையல்னா ஸ்டிச். ஸ்டிச்சஸ் தான் வந்து தையல்னு சொல்லுவோம். ஃபேக்ட்ரி என்பதற்கான சரியான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஃபேக்ட்ரினா குடிலமா, சரித்திரமா, சாரி சத்திரமா, ஆலையா, தொழில்நுட்பமா? ஃபேக்டரி அதற்கான தமிழ் சொல் ஆலை. டெய்ரி ஃபார்ம் என்பதற்கான தமிழ் பொருள் கேட்டிருக்காங்க. பசும் பண்ணையா, பால் பண்ணையா, பண்ணை வீடா, பால் சாலையா? டெய்ரி ஃபார்ம் அப்படின்னா பால் பண்ணையை தான் வந்து டெய்ரி ஃபார்ம்னு சொல்லுவோம். டையிங் என்பதற்கான தமிழ் சொல் அலங்காரம், சாயம் ஏற்றுதல், பூசுதல், ஒப்பனை. டையிங் அப்படின்னா சாயம் ஏற்றுதல். டேனிங் என்பதற்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. டேனிங் என்பதற்கான தமிழ் சொல் தோல் எடுக்கும் வேலை, தோல் பதனிடுதல், தோல் வெட்டுதல், தோல் உலர்த்துதல். ஆன்சர் தோல் பதனிடுதல். ரெடிமேட் ட்ரெஸ் என்பதற்கான தமிழ் சொல் தையல் ஆடையா, ஆயத்த ஆடையா, வெறும் ஆடையா, இல்லை கைவினை ஆடையா? ரெடிமேட் ட்ரெஸ்ஸுங்கிறது என்னது? ஆயத்த ஆடை. லூம், LOOM, loom என்பதற்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. தறியா, நெசவா, நூல் கட்டையா, முறுக்கா? லூம்னா என்னது? தறி. தறியை தான் வந்து லூம்னு சொல்லுவோம். திரும்பவும் சரியான இணைச்சொற்கள் கேட்டிருக்காங்க. குதிரை ஏற்றத்துக்கும் ஆதரவு அப்படிங்கிறதுக்குமான ஆங்கில சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. குதிரை ஏற்றம் ரைடிங், ஆதரவுனா ஆப்போசிஷன். குதிரை ஏற்றம் சப்போர்ட்டு, ஆதரவுனா ஜம்ப்பு. குதிரை ஏற்றம்னா ஈக்குவஸ்ட்ரைன், ஆதரவுனா சப்போர்ட்டு. குதிரை ஏற்றம்னா ஃபைட்டிங், ஆதரவுனா கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது சரியான தேர்வுன்னு பாருங்கள். சரியாக ரெண்டுமே பொருந்தி இருக்குது. எதுலனா சீல தான். குதிரை ஏற்றம் ஈக்குவஸ்ட்ரெயின், ஆதரவுனா சப்போர்ட். 54க்கு மேலே இதில் 60 வார்த்தைகள் இருக்குது. இருந்தாலும் கேள்விகள் வந்து 54 இடம்பெறுது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி சீக்கிரமாக படிக்கணும், ஓரளவு கொஞ்சம் ஒரு வார்த்தையே நல்லா நிதானமாக படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி படிக்கிறவங்க இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு 4 வார்த்தை என்னால் படிச்சிங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.